அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வயலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரை எழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள்.
ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இது யூஸ்வலான பெங்களூர் vlog கிடையாது. நாங்கள் லீவுக்கு ஊரில் இருந்தப்போ காலையிலலாம் நல்லாவே வெயில் அடிச்சிட்டு இருந்தது ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் வீக். அப்போ யூஸ்வல் ரொட்டீன் என்னன்னு பார்த்தா இந்த மாதிரி கிணத்துல கசின்ஸ் எல்லாம் சேர்ந்து போய் குளிக்கிறது தான். இது எங்கள் கிணறு இல்லை, இங்கே பக்கத்து தோட்டத்தில் இருக்க கிணறு. அண்ட் இதில் தண்ணி நல்லாவே இருக்கும், எப்பவுமே மோஸ்ட்லி இருக்கும். இங்கே தான் எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்தாங்க. ஸோ இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கிணறு. நான் அந்த தடவை போயிட்டு நீச்சல் அடிக்க முடியல, ஏன்னா எனக்கு கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருந்தனால கொஞ்சம் ஸ்விம்மிங் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். அன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே ஃபர்ஸ்ட்டு இந்த நிலவேம்பு கஷாயம் கொஞ்சம் போட்டு குடிச்சிட்டா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு ஃபீல் ஆச்சு. அதனால அதை போட்டுட்டு இந்த அவரைப்பருப்பு, இது வந்து இங்கே சந்தையிலலாம் தான் கிடைக்கும், ஊர்ல மட்டும்தான் இது அடிக்கடி என்னால் பார்க்க முடியுது. இந்த அவரைப்பருப்பு வச்சுட்டு சாம்பார் வச்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இன்னைக்கு அந்த அவரைக்காய் அவரைப்பருப்பை ஊற போட்டுட்டு அப்புறம் கிச்சன் எல்லாம் ஒரு க்ளீனப் பண்ணிட்டு இருந்தேன். கொரோனா பிரேக்ல இங்கே ஊர்ல இருந்தப்போ இந்த கிச்சனை நான் டோட்டலி மாடிஃபை பண்ணியிருந்தேன். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இப்படி இருந்த கிச்சனா அப்படின்னு அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். ஸோ இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஒட்டியிருந்தேன், அந்த உப்பு ஜாடி இதெல்லாமே அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பெஷலாக வாங்கி வச்சிருந்தேன். அது என்னோட பழைய சேனல்ல இருக்கு அந்த வீடியோவோட லிங்க்கு. ஸோ அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் வேணும்னா ஆட் பண்ணுறேன், நீங்கள் வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வில்லேஜில் இந்த மாதிரி கிச்சன் இருக்குது அப்படின்னா இதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்படி வந்து கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு அதுலேருந்து கொஞ்சம் ஐடியாஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நிலவேம்பு கஷாயம் குடிச்சிட்டு ஊற வச்சிருந்த பருப்பையும் வேக போட்டாச்சு. இந்த சத்து மாவு வந்து நார்மலான அந்த மன்னா ஹெல்த் மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். காலையில் அங்கே பெங்களூர்ல குடிக்கிற அந்த சத்து மாவு பழக்கத்துக்கு இங்கே வந்தாலும் காஃபி டீ எல்லாம் குடிக்க பிடிக்கிறது இல்லை. அதனால சத்து மாவே காய்ச்சி குடிச்சுக்கிறது. இன்னைக்கு அவரைப்பருப்பு சாம்பாருக்கு வந்துட்டு இந்த குட்டி குட்டி கத்திரிக்காய் இருந்தது. ஸோ கத்திரிக்காய் போட்டு நல்லா புளி நிறைய கொஞ்சம் ஊற்றி வச்சோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நார்மல் சாம்பாரை விடவே எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்போவாவது சாப்பிட்றதுனாலயோ என்னமோ ரொம்பவே பிடிக்கும். இங்கே வந்து இந்த ஈயச்சட்டியில் அப்படியே டைரெக்டாக தான் வேக வைக்கிறது பருப்பெல்லாம். அதுவுமே நல்லா பூ பூவாக வெந்துடும்.
காலையிலே சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடுறது. குழம்பு, ரசம் அண்ட் பொரியல் ஏதாவது பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், அதோட வேலை முடிஞ்சுது. சாப்பாடும் காலையிலே வச்சுருவோம். இங்கெல்லாம் ரெண்டு வேளை தான் சாப்பாடு. காலையில் சாப்பிட்டோம்னா அகெயின் நைட்டுக்கு டிஃபன் மட்டும்தான். அப்படி தான் போயிட்டுருக்கோம். மத்தியானத்துக்கு மேலே நல்லா பால் வந்து ஃபுல்லாக ஏதாவது டீ போட்டு காஃபி போட்டு குடிச்சோம்னா அதுவே கும்முன்னு ஆயிரும். ஏன்னா நம்ம மாட்டு பால் அப்படிங்கிறதுனால நல்லா திக்காக இருக்கும், அதுவே ஃபில்லிங்காக இருக்கும். பக்கத்தில் மாமா தோட்டத்தில் மரத்தில் இப்போ தான் ஃபஸ்ட்டு பழம் பழுத்து வந்திருக்கு, நீயும் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதனால நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வர போயிருந்தேன். போயிட்டு கையோட அதை அப்படியே அங்கேயே உட்காந்து சாப்பிட்டும் வந்தாச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்தது. சொலையெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருந்தது. இவ்வளோ பெரிய பழத்தில் டோட்டலி இவ்வளோ சொலை தான் இருந்ததுன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் நல்லா இந்த கடுக்கு முடுக்குன்னு இருந்தது. வள வள கொல கொலன்ட்டு இல்லாமல் இந்த மாதிரி இருந்த பழம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா நாளும் காலையிலையும் அண்டு ஈவினிங் மோஸ்ட்லி இந்த வெயில் இல்லாத டைமாக பார்த்து இந்த ஹேண்ட் வீடரை வச்சுட்டு அப்படியே எல்லாத்தையும் உழவு ஓட்டி விட்டுருவோம். இது ரொட்டாவேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. களையெல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருவோம். நம்ம தோட்டத்தில் ஜீரோ மருந்து. இந்த மாதிரி களை செடி முளைச்சிதுன்னா ஒரு மருந்து இருக்குது, அதை அடித்தாலே அதெல்லாம் காஞ்சிரும். பட் நம்ம வந்து அந்த வேலையெல்லாம் பண்ணுறது இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த ரொட்டாவேட்டர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டாலே போதும். எனக்கு ஃபர்ஸ்ட் இதை ஓட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ரொம்பவே ஈஸி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ஓட்டுறதுக்கு பிடிச்சும் இருந்தது. இது இது பேர் மசால் காடு. இது மாட்டுக்கு போடுற புல். இது இதுல வந்து ஒரு பக்கமா இருந்து அந்த மசால்ல வந்து அறுத்துக்கிட்டே வருவாங்க. வேரோட வேரோட அறுத்துட்டே வருவாங்க.
இதான் இந்த செடி.
வேரை மட்டும் விட்டுருவாங்க. அந்த வேர் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் முளைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நாங்க அறுத்து விட்ட சைட்ல நாங்க ரெண்டு மூணு செடிகளை வச்சிருந்தோம்.
இருக்கா?
இதெல்லாம் வெயிலுக்கு தாங்காத செடி. நம்ம ஊர் வெயில் தான் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமே, அதனால அந்த இடத்துல ஜாதிக்காய், பிஸ்தா இந்த மாதிரியான செடிகள் எல்லாம் வச்சிருந்தோம்.
ஆ, அது தெரியும். புரிய மாட்டேங்குது.
இந்த தடவை பார்க்கும்போது அதெல்லாம் மசால் முளைச்சு நல்லா மூடிருச்சு.
என்னது?
என்னது இது? இது பிரியாணி இல்ல, ஆல் ஸ்பைசஸ்.
இல்லிடா, தாண்டிக்காய்.
இதுவா?
ம்.
நாங்க போன தடவை வாங்கிட்டு வந்திருந்த எல்லா மரமும் தழைஞ்சிருக்கா அப்படின்னு ஒரு பார்வை பார்த்தாச்சு. சில மரத்து செடிகள் மேல எல்லாம் வந்து கொஞ்சம் சாணி தண்ணி தெளிச்சிருப்போம். ஏன்னா அப்பதான் மாடெல்லாம் வந்து சாப்பிடாது அப்படிங்கிறதுக்காக. நாங்க வயல் வயலா வச்சிருந்ததை மட்டும் தான் செக் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இந்த வேலி ஓரத்துல வச்சிருந்ததெல்லாம் மறந்துட்டோம். அப்புறம் போய் பார்த்தா இந்த கலாக்கான்னு ஒரு காய் வாங்கி வச்சதையே நாங்க டோட்டலா மறந்துருந்தோம். இவ்வளோ நாளா பார்க்கவே இல்லை. மரம் ஃபுல்லா அவ்வளோ காயா இருந்தது. ஆனா புளிப்பா இருந்தனால அதை வந்து யாரும் பெருசா சாப்பிடல.
ம்.
பக்கத்துலயே வாழைத்தாறு முத்தி இருந்தது, அதையும் வெட்டிட்டு வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே இந்த எங்களோட வாட்டர் ஹீட்டர்ல தண்ணிக்கு தீ போட்டு குளிச்சாச்சு. அன்னைக்கு தேர்ஸ்டேங்கிறதுனால நான் யூஸ்வலாக காலையில குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். இப்படிதான் ஸ்லோவாக மெதுவாக காலையில இத்தனை வேலையெல்லாம் பண்ணிட்டு ரொட்டாவேட்டர் எல்லாம் ஓட்டிட்டு வேணுங்கிறதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு சுத்து சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு எட்டரை மணிக்கு மேலே தான் கிச்சனுக்குள்ளேயே வருவோம். ஏன்னா இங்கெல்லாம் வந்து டூ டைம்ஸ் ஃபுட்டுங்கிறதுனால காலையில ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் சூடாக செஞ்சுக்கிறது. அன்னைக்கு மாங்காய் இனிப்பு பச்சடி, முட்டைக்கோஸ் பொரியல், சாப்பாடு, ரசம் இவ்வளோதான் அன்னைக்கு காலை அன்னைக்கு தான் மெனு. அது செஞ்சு வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் நைட்டுக்கு ஏதாவது செஞ்சால் போதும்.
இந்த மாங்காய் இனிப்பு பச்சடி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட என்னோட ஃப்ரெண்டு பிரியா வந்து அவ காலேஜ் வரும்போது கொண்டு வரப்போ எனக்கு சாப்பிட்டு பிடிச்சி போன டிஷ்ஷு தான் இது. எங்கள் வீட்டில் வந்து யாரும் செய்ய மாட்டாங்க, அதனால அவ தான் எனக்கு பழக்கி விட்டா. இந்த பருப்பு உருண்டை குழம்பும் வந்து அவங்க வீட்டில் நான் சாப்பிட ஆரம்பிச்சு கற்றுக்கிட்ட ஒரு டிஷ்ஷு தான். மாங்காய்லாம் இந்த மாதிரி ரஃபா சீவி போட்டுக்கலாம், இல்லை துருவுறதுல கூட திருவி போட்டுக்கலாம். அது வந்து ஜாம் மாதிரி ஆகிடும். இப்படி போட்டுட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஒன்ஸ் வெந்ததுக்கு அப்புறமா புளி தண்ணி ஊற்றி அப்புறம் அது கூட நாட்டு சர்க்கரையும் போட்டு கொதிக்க வச்சோம்னா சூப்பரான மேங்கோ பச்சடி ரெடி. இது வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எனக்கு வந்து சப்பாத்தி, தோசைன்னு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது வீட்டுக்கு முன்னாடி இருக்க ஏரியா. இந்த இடத்துல எப்பவும் கல் நிறையா இருக்கும். இங்கே வந்து அந்த ரொட்டாவேட்டரை வச்சு நம்ம களையெல்லாம் எடுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி ஏரியாக்காகவே இந்த மிஷின் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இது அம்மா வீட்டு தோட்டத்தில் அப்பா வச்சு இதுக்கு ரொம்ப நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாரு. அதனால இது நாங்களும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். இங்கே இதை வச்சு களை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருந்தது. மம்முட்டியை வச்சு எடுக்கிறது ரொம்ப டைம் கன்சியூமிங். இது கொஞ்சம் நின்றுட்டே எடுத்துக்கலாம், அந்த முதுகு வலி எல்லாம் பிரச்சனை எல்லாம் வராது அப்படிங்கறதுக்காக இது வாங்கிட்டு வந்திருந்தோம். பரவாயில்ல, வர்த்து தான். அந்த ஏரியாவை ஈஸியாகவே க்ளீன் பண்ண முடிஞ்சுது. வந்து நாலு நாள் ஆச்சு. இன்னும் பேக்லேயே அப்படியே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற எங்களோட கபோர்டுலேயும் ஆல்ரெடி என்ன எங்கே இருக்குன்னே தெரியாத மாதிரி இருந்தது. ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சாதான் இன்னும் இந்த ரெண்டு வாரத்தை கொஞ்சம் மெஸ் ஃப்ரீயாக நம்ம ஓட்ட முடியும். ஏன்னா நமக்கு அப்படி இருந்தே பழகிடுச்சு இல்லையா? ஸோ அதனால் பேக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து முதல்ல கபோர்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு மேக்ஸிமம் ஒரு ஒன் ஹவர் ஆச்சு. காலையில் எந்திரிச்சோன்னே அந்த ஃப்ரெஷ் டைமில் நம்ம அன்னைக்கு வந்து ரொட்டாவேட்டர் எல்லாம் ஓட்ட போகல, அன்னைக்கு வந்து இதை பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கும் ஓரளவுக்கு ரிலாக்ஸ்டாக இருந்தது. அன்னைக்கு ஆஃப்டர்நூன் என்னோட சிஸ்டர் வந்து வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா. அவள் இதுதான் ஊருக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரா. புஜுவோட கசின்ஸும் எல்லாருமே அவைலபிளாக இருந்தாங்க அன்னைக்கு. அன்னைக்கு வீக்கெண்டுங்கிறதுனால சரி பிரியாணி பண்ணிக்கலான்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
என்னது அது? What is that? பண்ணி காட்டுறா.
புஜுக்கு ஊருக்கு வந்ததுல இருந்தே கிரிக்கெட்டு தான். காலையிலே அன்னைக்கு கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சாச்சு. எங்க வீட்டு மேக்ஸுக்கு குட்டீஸ் எல்லாம் பார்த்து ஒரே சந்தோஷம். அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்து, அதுவும் அந்த பாலை போய் பிடிக்கிறதுக்கு ஒரே தாவு தாவிட்டு இருந்தது. அதனால அதை கட்டி வச்சாச்சு. இன்னைக்கு மெனு என்னன்னு பார்த்தீங்கன்னா ChickenBiryani, முட்டை ஃப்ரை, அப்புறம் மட்டன் குழம்பு. பெங்களூர்லனா ஏதாவது ஒரு ஐட்டம் பண்றோம்னா பத்து நிமிஷம் நம்ம டெலிவரி ஆப்ல போட்டா போதும், அடுத்த அஞ்சாவது நிமிஷமே இப்பெல்லாம் வீட்டுக்கு வந்துருது. ஆனா இங்க அப்படி கிடையாது. நான் ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அங்க போய் அங்க முதல்ல அந்த பொருள் எல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அப்புறம் தான் வாங்க முடியும். மோஸ்ட்லி எதுவும் அவைலபிளா இருக்காது. ஸோ இங்க என்னென்ன அவைலபிள் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் நான் மெனு வந்து டிசைட் பண்ணியிருந்தேன். மசாலாஸ் எல்லாம் இங்க எதுவுமே இல்லை. நான் வந்து பெங்களூர்லனா எல்லா மசாலாவும் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம மிக்சிலேயே அரைச்சி ரெடியாக வச்சுருப்பேன். இங்கே இல்லாதனால சரி அவசரத்துக்கு சிக்கன் மசாலா சக்தியிலேருந்து அதை வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ அது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பிரியாணிக்கு நான் சக்தி பிரியாணி மசாலா தான் யூஸ் பண்ணேன். மட்டன் மட்டும் கடையில் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே சிக்கன் பக்கத்தில் நம்ம மாமா வீட்டு கோழி பண்ணையிலேருந்தே பொசுக்கிக்கலாம் நாங்கள். அது வர்றதுக்குள்ளே இங்கே மட்டனை நான் குக்கரில் வேக போட்டுட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டு சிக்கன் மசாலா போட்டு தேங்காயும் போட்டு அந்த குழம்புக்கு மசாலாவை ரெடி பண்ணியாச்சு. வேக வச்ச மட்டனோட ஊற்றி அதை கொதிக்க வச்சிட்டோம்னா மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடும். யூஸ்வல் எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் டைம் அந்த பதினோரு மணிக்கு மாதிரி ஒரு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். ஸோ that மத்தியானம் லஞ்ச் வந்து கொஞ்சம் மெதுவாக ரெண்டு மூணு மணிக்கு மேலே பிரியாணி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. நான் வெஜிடேரியன், அதனால இங்கே இந்த லிஸ்ட்டில் இருக்க எந்த ஐட்டமும் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு பக்கத்தில் இருக்க காளான் பண்ணையிலேருந்து கொஞ்சம் காளான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். சிப்பி காளான் இருந்தது, அது எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். அண்ட் பெங்களூர்ல அது கிடைக்காதுங்கிறனால அதுலேயே இன்னைக்கு நான் குழம்பு வச்சாச்சு. சேம் மசாலா தான். நான் சிப்பி காளானையும் அதே மாதிரி வதக்கிட்டு மட்டன் குழம்புக்கு என்ன மசாலா அரைச்சனோ அதையே போட்டு வணக்கி விட்டாச்சு. ரொம்ப சிம்பிளாக ம மஷ்ரூம் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள சிக்கனும் ரெடியாகி வந்துருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோவுக்கு மேலே இருந்தது சிக்கன். அதனால ரெண்டு பாக்கெட் பிரியாணி மசாலாவை ஃபிஃப்டி கிராம்ஸ் பாக்கெட் ரெண்டு ப போட்டு அதை நல்லா வேக வச்சுட்டேன். இந்த விசில் அடங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் பிரியாணி அரிசியும் அண்ட் வேக வச்ச சிக்கனையும் போட்டு தம் போட்டால் சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடும். அன்னைக்கு காலையில் பயங்கர வெயில், இதில் ஷட் டவுன் வேற. வீட்டில் ஃபேனு, லைட்டு இதெல்லாமே பார்த்து பார்த்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா சாயந்தரம் எப்போ கரண்ட் வரும்னு தெரியல. மத்தியானத்துக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாவே காத்தடிச்சுது. நம்ம பிரியாணியும் அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் தான் சரி ஒரு பத்து பதினஞ்சு பேர் வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. அண்ட் எல்லாருமே கசின்ஸு ஃப்ரெண்ட்ஸு இப்படி தானே அப்படின்ட்டு எல்லாம் வெளியில் உட்காந்துக்கலான்னு திடீர்னு பிளான் பண்ணி மூங்கில் மரத்துக்கு அடியில் வந்து இந்த செட்டப்பை ரெடி பண்ணோம். டேபிளு, க அந்த மடக்கு கட்டல், சேர்ஸு எல்லாத்தையும் கொண்டு வந்து என் வீட்டுக்காரரே அங்கே அரேஞ்ச் பண்ணிட்டாரு. திடீர்னு அவர் தான் இந்த பிளான் சொன்னார். எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. வெளியில் உட்காந்து எல்லாரும் பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். பிரியாணியில் ரைஸ் போட்டது வச்சதெல்லாம் வந்து என்னால் கேப்சர் பண்ண முடியல. கடைசி நேரத்தில் அப்படியே ரஷ்அப் பண்ணிக்கிட்டே வந்துட்டு லேட் ஆகிடுமோ என்னன்னு ஒரு படபடப்பாயிடுச்சு. அண்டு வீட்டுக்கும் கூப்பிட்டுருந்தவங்க எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. பேசினதில் வீடியோ எடுக்கணுங்கிறதையே மறந்தாச்சு. ஐஸ்கிரீம்ஸும் எல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க புஜியோட மச்சியெல்லாம். ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு எல்லாரும் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில வெயில் பயங்கரமா அடிச்சிட்டு இருந்தது. மத்தியானத்துக்கு மேல அப்படியே கிளைமேட் டோட்டலி சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி கருகும்னு ஆயிடுச்சு. காத்தும் பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்ல வேளை நாங்க சாப்பிட்டுட்டு இருந்தப்ப எந்த மழையும் வரல. புஜுக்கு ஒரே ஹாப்பியா போச்சு. எப்பவும் ஒரு மூணு பேர் தான் கிரிக்கெட் விளையாடுவாங்க. அன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு டீமுக்கு ஏற்ற அளவுக்கு மெம்பர்ஸ் இருந்தாங்க. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான். ஆனா அன்னைக்கு சாயந்தரமா பிடிச்ச மழை அதுக்கப்புறம் வரையிலும் பேஞ்சுக்கிட்டே இருந்தது. விடாம ரெண்டு நாள் கண்டினியூஸா மழை பெஞ்சுது. ஊரோட டோட்டல் என்விரான்மெண்ட்டே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொடைக்கானல் எஃபெக்ட்ல தான் இருந்தோம் நாங்க ஊர்ல.
இந்த மாதிரி மழை பெஞ்சா புஜு உடனே பக்கெட்டு குண்டா இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவான். முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது இந்த தூசி அடிக்காத இடமா பார்த்து அந்த பக்கெட்டை வச்சுட்டு வந்துடுவான். ஸோ அந்த மழை தண்ணியை அவனுக்கு அப்படியே ராவாக எடுத்து குடிக்கிறது அவ்வளோ பிடிக்கும். ஊரில் இங்கே எப்போவுமே ஈயச்சட்டியில் தான் குழம்பு வைப்பாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால ஒரு மண்பானையாக அதை மாற்றிடணும்னு சொல்லி அன்னைக்கு அதை வாங்கிட்டு வந்து சீசன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் இதில் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் அரிசி மாவு போட்டு கொஞ்சம் கிளறணுன்னா நல்லா ஒரு மாதிரி கூலாட்டம் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து கீழே ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம அதில் சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்னைக்கு இதில் பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சுட்டு கூட சொரக்காய் போட்டு கூட்டு பண்ண போகிறேன். இதோட நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இதோட நம்மளோட வில்லேஜ் vlogs எல்லாம் முடியுது. நான் நெக்ஸ்ட் வீடியோவை பெங்களூர்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன். இன்னொரு நல்ல வீடியோவில் நல்ல கண்டென்ட்டோட உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.